ஒரு ஜாதகத்தில் சுப கிரகங்கள், அசுப கிரகங்கள் அப்படின்னு ஒம்பது கிரகங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கும். பொதுவாகவே கிரகங்களில் சுப கிரகங்கள்லாம் ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும், அசுப கிரகங்கள் கெட்ட பலனை கொடுக்கும் அப்படிங்கிற கூற்று எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. அதுலேயும் குறிப்பாக சனி அப்படின்னாவே எல்லாரும் பயந்துக்கிறோம். சனி தசை நடக்குது, சனி ஏழரை சனியாக இருக்கார், அஷ்டமா சனியாக இருக்கார் அப்படின்னா அவர் மேலே ஒரு பயம் இருக்குது. அப்போது சுபகிரகம் நல்லா தான் செய்யுமா, அசுப கிரகம் கெட்டது தான் செய்யுமானா அப்படிலாம் கிடையாதுங்க. சுபகிரகம் கூட சமயத்தில் மிகப்பெரிய அளவிற்கு அசுப பலனை ஜாதகருக்கு கொடுக்கறதுல முன்னிருந்து செயல்படும். இப்போ இங்கே அசுப கிரகமாக இருந்தாலும் கூட சில நேரத்தில் ஜாதகருக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய சுப பலன்களை கொடுக்கும். எல்லாமே அவரவர்கள் கர்ம வினைப்படி ஜாதகத்தில் எங்கே நிற்கிறாங்க, என்ன ஆதிபத்தியங்கிறது தாங்க முக்கியம். இப்போ உதாரணமாக சூரியன் அப்படின்னு பார்க்கும்போது அவர் ஒரு அரை பாவி, முழு பாவர் அப்படிங்கிறவர் சனி. அதே போல் முழு சுபகிரகங்கிறது குருவை சொல்கிறோம். இந்த குரு அப்படிங்கும்போது ஒரு சுப விஷயம் நடக்கணும், அதாவது செல்வம் சார்ந்த விஷயங்கள், தனச்சேர்க்கை, குழந்தைகள் சார்ந்த விஷயத்துக்கு அந்த கிழமை, அந்த கோரை, இது மூன்று நட்சத்திரங்களை பயன்படுத்தலாம். அதுவே இப்போ சனி அசுப கிரகமாக இருந்தாலும் ஒருத்தருடைய தொழில் துவங்கிறது, ஒரு முக்கியமான வேலைக்கு போகிறது, புதிய தொழிலை ஆரம்பிக்கிறதுலாம் அந்த சனியோட ஹோரை, சனிக்கிழமை, சனியோட நட்சத்திரங்களை செய்யும்போது அற்புதமான பலன்களை, சுப பலன்களை கொடுப்பாங்க. அதாவது சூட்சம் என்னன்னா, அந்த கிரகத்திற்குரிய தன்மைகளை அதற்குரிய காரகத்தோடு இணைத்து பயன்படுத்தும் போது அந்த கிரகம் நமக்கு ரொம்ப சிறந்த பலனை கொடுக்கும். இங்கே எங்கே மிஸ்டேக் பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு வேலை செய்கிறோம், அந்த வேலைக்கு முற்றிலும் எதிர்ப்பான கிரகத்தினுடைய கிழமையில, ஹோரையில் அல்லது அந்த கிரகங்களுடைய நட்சத்திரங்களில் செய்யும் பொழுது பெரிய அளவிற்கு அதற்கான பின்னடைவுகள் சந்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை கொடுத்துருங்க. அதனால கிரகங்கள் அதை சார்ந்த விஷயங்களுக்கு நம்ம பயன்படுத்தும் போது அதில் நல்ல வெற்றி கிடைக்கும்.